Guys, welcome kadalkanni. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில தாறுமாறான சம்பவங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் தனி ஐலாண்டை உருவாக்கின பெருமை யாருக்கு தெரியுமா சேரும்? அந்த வாய்க்கிழ மீச வச்சவருக்கு தான்.
உலகத்துல இந்த மாதிரி ஊர் இருக்கா? கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டு.
எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்கறாங்க, கூமாப்பட்டியின் தண்ணியில் குளித்தால் வரும் நன்மைகள் என்ன?
தண்ணியில குளிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏங்க உங்க டப்ரேஷன் இருக்கா? லவ் ஃபெயிலியரா? கல்யாணம் முடிச்சு 4 குழந்தை உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? கவலைப்படாத.
மேற்கொண்டு அந்த தனி ஐலாண்டை யுனெஸ்கோ அங்கீகரிக்கப்படுறதுக்கு மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாரு.
உலகத்திலேயே ரொம்ப பாதுகாப்பான இடம்னா அது கூமாப்பட்டி தான். இங்க பாருங்க.
சார் நல்லா பேசிக்கிட்டு இருப்பாரு, ஆனா திடீர்னு மாடுலேஷன் மாறி போயிருங்க.
தண்ணிய பாருங்க. ஏங்க
எல்லாரும் நீங்க சென்னை வந்து மெரினா பீச்சை பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பீச்சான்னு ஆச்சரியப்படுவீங்க. ஆனா
கூமாப்பட்டிக்கு ஒரு மெரினா பீச் வேணும். தமிழக முதல்வர் ஒரு பெட்டிஷனை போட்டு ஒரு கூமா
இவர் கூமாப்பட்டிக்கு பண்ற ப்ரொமோஷனை பார்த்து யார் யாரெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க தெரியுமா?
டெல்லி கூப்பிடுறாங்க, எம்பியா வாங்கன்னு கூப்பிடுறாங்க. எனக்கு விருப்பம் இல்ல. நாட்டு ஆளு பிஎம் பிரைம் மினிஸ்டர் வாங்க அப்படின்றாங்க, எனக்கு விருப்பம் இல்ல. தமிழ்நாட்டை முதலமைச்சரா வாங்கன்றாங்க, எனக்கு விருப்பம்.
நீங்க நுங்கு மட்டும் தானே சாப்பிடுவீங்க, இங்க இருக்கிறவங்க நுங்கோட எலுமிச்சை பழ ஜூசி சேர்த்து சாப்பிடுவாங்க.
ஏங்க
A few minutes later.
ஏங்க குளிக்கிங்க. ஏ அப்பா வாயெல்லாம் உதடெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குடா.
அவர் பண்ண ப்ரொமோஷன்ல மக்கள்லாம் படையெடுத்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப
கூமாப்பட்டி தண்ணி தேனா இனிக்குதுங்க.
இந்த ட்ரெஸ் 1399 ரூபாய்க்கு தானே வாங்கினீங்க சார், எப்படி சார்? முன்கூட்டியே அவருடைய நிலைமையை தெளிவா எழுதி போட்டுட்டு அப்புறம் பிரச்சனை இல்லைங்க இல்லைங்களா? இந்த டவலை போயிட்டு 80,000க்கு விற்கிறாங்க. எங்க வீட்டுல இருக்குது. காடு மேடுலாம் கடந்து ஒரு கேஃபேக்கு போனோம், ஆனா பூட்டி வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. டோல்கேட்ல காசு கட்டிட்டு போறதுக்கு ஏங்க இவ்வளவு நேரம் ஆகுது? சாம்பார் வைக்கிற காய்கறிகள்னு தனியாக ஒரு டப்பா போட்டு வித்து அதை 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. காயஸ், இப்ப நம்ம துபாய்க்கு பிளைட்ல போக போறோம், அது ஒரு 2 நிமிஷத்துல.
போங்கு ஐயா போங்கு.
இப்படி பெட்ஷீட்டை மாட்டின்னு போயிட்டு நடு ரோட்ல அண்ணா நாய் அடிக்காம என்னங்க பண்ணும்? அவர் வேலையை அவர் ரசிச்சு ருசிச்சு செய்யறாருங்க. தங்கச்சி ஃபாரின்ல இருந்து வராங்க போல, அதான் போட்டோ எடுத்து காமிக்கிறாங்க. ஏன் சார் இன்ஸ்டாகிராம்ல எல்லா சொந்தக்காரங்களையும் பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்க?
போஸ்ட் இங்க பாக்குறானுங்க, கமெண்ட்ஸ் வீட்ல போய் தரானுங்க.
டைம் டிராவல் மிஷினை ஸ்டீல் கம்பி வச்சு ரெடி பண்ணிட்டீங்களே.
Sanjay Kumar time travel machine activate.
லைசன்ஸுக்கு test driving பண்ற இடத்துல வந்து என்ன மேடம் பண்றீங்க? அது மாவு வாங்க வந்து வேற வழி வந்துட்டேங்க சார். பூசாரி 1000 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5000 ரூபாய்க்கு நடிக்கிறாரு.
உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி அகிலமெல்லாம் உன்னாட்சி.
ஒரு சிவில் இன்ஜினியரால மட்டும்தான் இப்படி ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும்.
யாரு முதல்ல எடுக்கிறாங்கன்றது போட்டி. பொண்ணு கையை விட்டாதானே எடுப்பீங்க.
அண்ணன் யாரு?
தம்பி காலேஜ் ஃப்ரீ டைம்ல காலை நீட்டி படுத்துக்கிட்டு ரீல்ஸ் பார்க்கறது ரொம்ப சுகமா இருக்கும் இல்லைங்களா? யோகா கிளாஸ் முடிஞ்சதுங்க. அவங்கவுங்க எவ்வளவு எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுத்துன்னு போயினே இருக்கிறாங்க.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
4 பேர் 4 நாளைக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்துன்னு வர சொன்னா ஒரு பிளைட்ல கூட இவ்வளவு லக்கேஜ் இருக்காது. ஒரு பாட்டியை கூட ரோட்ல நடமாட விட மாட்டேங்கிறாங்க சார். யாருக்கும் தெரியாம கேஷுவலா அடுத்தவங்கள போட்டோ எடுக்கிறது எப்படி? ஏங்க பஸ்ஸை ஓரமா நிறுத்தி வச்சுட்டு கண்டக்டர் டிரைவர்லாம் எங்க போயிருக்கிறாங்க? இவர் தான் சார் எங்க அப்பா. மலையோட இந்த மூலையில இருந்து அந்த மூலை வரைக்கும் என்ன இருக்குன்னு இவருக்கு தெரியணும். சூசி செஞ்சு குத்தா வெத்தலை பாக்கு மடிச்சு வாயில போடுற மாதிரி போடுறாங்க சார். இந்த முடியை வச்சுட்டு என்ன ஸ்டைல் தெரியுமா பண்ணிக்கிட்டு இருந்தாரு அவரு. சாப்பாட்டுல முடி கிடக்குதுன்னு ஹோட்டல் ஓனர்கிட்ட சண்டைக்கெல்லாம் போயிட்டாரு.
ஆசை புன்னகை மூஞ்சி
நடக்கிறவங்களுக்கு காது கேட்க நார்மல் பெல் வச்சிருக்காரு. அதையும் தாண்டி கேட்கலாம்னா இனிமேல் லக்ஸரி பிராண்ட் பேக்கெல்லாம் வாங்க போறதே கிடையாது யாரும்.
நான் வேட்டி கட்டுற ஸ்டைல பார்த்து வெள்ளையம்மா விரும்பிச்சு நான் பனியன்.
எப்படி சிக்னல்ல இருந்து ரேஸ் போறதுன்னு தன்னோட காதலிக்கு நல்ல தெளிவா லெசன் எடுத்துன்னு வந்தாரு. வண்டியில போறதுக்கு ஹெல்மெட் போட சொன்னா வண்டியே ஹெல்மெட்டா மாட்டின்னு போறாரு. அவர் எதையுமே சாதாரணமா எடுக்க மாட்டாருங்க.
ஐயோ சாமி, வேற.
எல்லாரும் நாளைக்கு எக்ஸாமுக்கு உட்காந்து வெறித்தனமா படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பக்கம் ஒருத்தர் அவரு
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மக.
சார், அவங்களுக்கெல்லாம் கழுத்துல ஒரு நரம்பு கம்மியா இருக்குங்க, அதான் இழுத்துக்கிட்டே தெரியுது. சும்மா நாச்சி விளையாட ஆரம்பிச்சது இப்ப ரொம்ப சீரியஸா போயின்னு இருக்குதுங்க. 4 பேரும் ஒன்னா உக்காரணும்னா ஆளுக்கு 800 ரூபா எக்ஸ்ட்ரா கட்டணுமா?
It's my life, it's now or never.
BCom முடிச்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
போகவில்லை பங்காளி.
கண்டக்டர் பஸ்ஸை விட்டு விறுவிறுன்னு இறங்கி வந்து, தம்பி வண்டி என்ன விலை? 17 லட்சம். ஆத்தி நான் பஸ்ஸையே இஎம்ஐல ஏத்துருவேன். எல்லாரும் சாதிக்க என்ன நோக்கி வாங்க. புயல் வெயில் மழை வந்தா கூட சேகரிக்கிறதை நிறுத்த மாட்டோம் நாங்க.
கையாளுறது தங்கங்கிறதால இத்தனை கேமரா இருக்கிறதுல கம்மிங்க. வந்து 2 வருஷம் ஆகுது, ரெண்டே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் ரெடி பண்ணிக்கிறார். இவங்க வந்து 2 நாள்ல பில்லு எவ்வளவு வரப்போகுதுன்னு கவலையில் இருக்க அவங்க மாமியார்.
நான் இருக்கேன், கவலைப்படாத.
நீங்க ஹோட்டல் வச்சது கூட பிரச்சனை இல்லை, ஹோட்டலுக்கு ஒரு பேனர் வச்சிருக்கிறீங்க பாருங்க. டிராபிக்ல சந்து பொந்துல பூந்து வந்துடுறீங்க. சரி எங்க கையை காமிங்க. பாட்டி என்னடா வண்டி சவுண்டு இதெல்லாம் காதுல கேட்க முடியலன்னு திட்டுவாங்கன்னு பார்த்தா சவுண்டா வையே. மஞ்சத்தூளை காணான்னு அம்மா அரை மணி நேரமா தேட எங்க போயிருக்கோம்? ஒரு நோட்டிபிகேஷன் சவுண்டு கேட்டக்கூடாதுங்கிறாங்க.
Who texted you?
220 cc வண்டியை சும்மா அசால்ட்டா ஓட்டின்னு போறாங்க. எல்னியை ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஓப்பன் பண்றாங்க. ஐயோ தப்புங்க, ஜேசிபி வச்சு ஓப்பன் பண்ணுங்க. ஏசி மெக்கானிக்கை ஏசி மாட்ட சொன்னா ஃப்ரேம் மாட்டிட்டு போய்க்கிறாரு செவுத்துல. சார் வெங்காயத்துக்கு ஒரு சீன வாழை விட பெருஞ்சோறு கட்டி வச்சிருக்கிறாரு அவரு. கையை கேட்டாருன்ட்டு நம்பி இவங்க கொடுத்தாங்க. ஒரு மனுஷனுக்கு அதிர்ஷ்டம் இல்லாம இருக்கலாம், அதுக்குன்னு இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. மஞ்சள் பொடி ட்ரெண்ட் பண்றது கூட எங்க வீட்டுல கண்ணாடி கிளாஸ் இல்லைங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சாதா ரோட்டுக்கு தாங்க, மலை ரோட்டுக்கு ரூல்ஸே வேற.
புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கான்டா. ஆனா
இங்க இருக்கிற பரோட்டா கடைக்கு போயிட்டு 2 பரோட்டா சாப்பிட்டு வர எப்படிங்க 2 மணி நேரம் ஆகும்? எப்பயுமே வேலையில வளைஞ்சு நெளிஞ்சு போறவர் அவரு. 1000 சிசி வண்டி ரிக்ஷாக்காரர் பிரமிப்பா பார்க்க அப்புறம் 2 பேரும் வண்டியை மாத்திக்கிட்டாங்க. இளைஞர்களை விட அந்த தாத்தா எனர்ஜெட்டிக்கா இருக்கிறாருங்க.
அதை கண்டினியூ பண்ணு, கண்டினியூ கண்டினியூ கோரஸ் தான்.
டான்ஸ் ஆடுறதுக்கு மட்டும் 20 வருஷம் ட்ரைனிங்னாரு. நானும் ரொம்ப நேரமா தர்றேன், அந்த ட்ரைனிங்கை தான் காணோம்.
இந்த செல்ல கிளி மழை மேகத்துளி.
ஏங்க 1வதுல இருந்து 10வது வரைக்கும் படிச்சு முடிக்கிற நோட்டை ஒரே நாள்ல கவர் பண்ண சொன்னா எப்படிங்க? குப்பை வண்டி குறுக்கால நிக்க, சரி எதுக்கு கூட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு நம்மளும் எடுத்து விட்டுருவோம். அங்க லக்கேஜ் வைக்கிற இடத்துல குழந்தைய தூக்கி வச்சு அவங்க ஒரு சாதனை பண்ணியிருந்தா அதை விட இங்க ஒருத்தர் ஒரு சாதனை பண்ணியிருக்கிறாரு. படுத்துன்னு இருக்கிற பேஷண்ட் எழுந்து ஆட ஆடுனா எப்படிங்க ஆடுவாரு?
காட்டுக்குள்ளார கேஷுவலா விளாக் எடுத்துன்னு போயிட்டு இருந்தாங்க.
அன்பினில் அன்பின் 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 அன்பினில்.
அவர் ஆட்டத்துக்கு தாங்க ஊரே காத்துக்கிட்டு இருந்தது. வந்து இப்படி பண்ணுவாருன்னு நினைச்சு பார்க்கல. ஏண்டியே இப்ப எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கிறீங்க பாத்தீங்களா?
தூரத்துல நின்னு புட்ட.
இந்த டிராபிக்ல லவ்வர்ஸ் பண்ற அலும்பு தாங்க முடியலங்க. அவர் இப்ப அவர் ஒரு பூனையை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாரு. அவர் வாழ்க்கையில ஜெயிச்சிட்டாரு சார். வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.